ரகுமானே ே பாலோ தொடுபவனே வள்ளகுளைத்தான் பாடுகிறேன் உலகத்தில் நான் ஆயினும் ஆயுக்கு இங்கே உலகத்தில் நீ நீயான நெஞ்சத்தை ஆடுகின்ற கனவி குருசே குளிர்ந்தவனே கோமான் ரகுமானே உலகத்தில் நான் உன்னருளை கட்சியுடைய தமிழ்நாடு முஸ்லிம் ஆரம்ப காலகட்டத்திலே பாடல் ஆட்டம் நமையம் அர்பணித்தவர் ஏன் தூதர் மட்டும் போன்றவர் கந்தை உள்ள கொண்டவர

நம்மை பிரித்து ஆக வேண்டும் என்று நினைக்கிறது நம்முடைய மொத்த ஒரே அடியாக ஏதாவது ஒன்றை செய்ய வேண்டும் என்று அதற்கான வேலைகளை யாருக்கும் தெரியாத அளவிலே செய்து கொண்டிருக்கிறது இதையெல்லாம் அப்பொழுதே அப்பொழுது கிதி இருக்கக்கூடிய தலைவர்களாக

இஸ்லாமிய பெருமக்களாகிய நீங்கள் உண்மையை நம்புவீர்கள் உண்மையை புரிந்து கொள்பவர்கள் பொய்யை நம்ப மாட்டீர்கள் நாடுகளை எல்லாம் நம்ப மாட்டீர்கள் இதுவரை செத்தாலும் கூட்டு இல்லை பிஜேபி என்று சொல்லிக் கொண்ட அதிமுக நேற்றைய தினம் நேசக்கரம் நீட்டிவிட்டு அதை கைப்பிடிக்க வந்திருக்கிறது இவர்களை தகவல் தெரிய வேண்டும் இதுவரை இஸ்லாமிய பெருமக்கள் மட்டுமல்ல கிறிஸ்துவ பெருமக்களும் இது போன்ற கூட்டணியெல்லாம் தகர்த்தறிந்திருக்கிறார்கள் அதே போன்று இந்த முறையும் நீங்கள் தகவலை தெரிய வேண்டும் கூட்டணி ஏற்கனவே கூட்டணி சேர்ந்தது கூடாது சொன்ன ஏடிக்கு இப்போது அவர்களுக்கே உள்ள பிரச்சனைகள் அவர்களுடைய சொந்த பிரச்சனைகள் அவர்கள் செய்த பல தவறுகளின் காரணமாக ஏற்பட்டிருக்கிற பிரச்சனைகள் அதையெல்லாம் சரி கற்றுவதற்காக பிஜேபியிலும் இன்றைய தினம் கூட்டணி வைத்துக் கொள்கின்ற ஒரு நிலை ஏற்பட்டிருக்கின்ற ஏற்பாடு ஏற்படுத்திய மாவட்ட தலைவர்